ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊரில் இருக்கையில் Kashmiri red chilli, Kashmiri red chilli அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பார்த்துருக்க மாட்டோங்க. ஆனால் நம்ம ஊரில் காஷ்மீரி ரெட் சில்லினா ரொம்பவே ஃபேமஸ். இதுதாங்க அந்த காஷ்மீரி ரெட் சில்லி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம காஷ்மீரில் இருந்துட்டு காஷ்மீரி ரெட் சில்லியை வந்து எல்லாத்தையும் பறிச்சிடலாங்க. இதுதாங்க ரியலான காஷ்மீரி ரெட் சில்லி. இப்போ இது நல்லா பழுத்துருச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் பறித்து நம்ம காய வச்சிடலாம். இது வந்து காஞ்சிருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறது காலையிலங்க. அப்படிங்கிறதுனால காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து பனி ஆரம்பமாகிற மாதம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பமாகுங்க. ஃபஸ்ட்டு மழை வருங்க, அதுக்கப்புறமா பனியில் வந்து முடிஞ்சிரும். ஸ்னோ வந்து எக்ஸாக்ட்லியாக வர்ற மாதங்க. டிசம்பர் கடைசிலேயும் வரும், ஜனவரிலேயும் வரும், அதே மாதிரி பிப்ரவரியில் கூட சில சமயங்களில் வருங்க. காஷ்மீரில் வந்து இப்போ எல்லாம் நல்ல வெயில் வந்து விழுகுதுங்க. ஏன்னா இந்த மாதம் தான் நல்ல வெயில் வந்து விழுகும். அதனால நம்ம இப்பயே பறித்து காய வச்சிட்டோம்னு வைங்கல, இது வந்து சட்டுன்னு ஒரு 2-3 நாள்லேயே காஞ்சிருங்க. இப்போ நான் பறிக்கிறேன் இல்லையாங்க இந்த மிளகாய் எல்லாமே இது வந்து வீட்டு உபயோகத்துக்காக மட்டும்தாங்க. இப்போ இதை வந்து நம்ம பறிச்சுட்டு இங்கேயே வந்து மில்லு இருக்கு, அங்கே கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்களே வந்து ஆட்டி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்லேயே காய வச்சு மிக்சர் ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நம்ம கூட அரைச்சிக்கலாம். நான் நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து தோசை சுடுவாங்க, இட்லி சுடுவேன். சில நேரங்களில் காரமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து வறுத்து அரைச்சி போட்டு செய்வேங்க. அதுக்காகவும் பாதி மிளகாயை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிருவேன், வர மிளகாயாக வச்சு. காஷ்மீருக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த தோட்டம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண இல்லைங்க. என்னோட பேபிக்கு ஒரு 6 மந்த் இருக்குங்க, அப்போ தான் நான் இந்த தோட்டம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, எதுக்காக பேபி வந்து சின்ன குழந்தையா இருக்குது, இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு. அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கமாக வளர்ந்துட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு வீட்டு உபயோக தேவைக்காக தோட்டத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டேயுமே தோட்டம் இருக்குங்க. இவங்க வந்து வெளியெல்லாம் எந்த காய்கறிகளும் வாங்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி இங்கே காய்கறி கடையெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாமே இருக்குங்க. காய்கறி வந்து யார் யார் வாங்குவாங்க அப்படின்னா இந்த ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்க, இங்கே காஷ்மீர்லேயும் வேலைக்கு போகிறவங்க, சில பேர் வந்து பிற மாநிலத்தவங்களும் இருப்பாங்க, அவங்க வந்து வாங்குவாங்கங்க. ஏன்னா அவங்க ஒர்க் போயிட்டு வந்து அவங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் டைம் வந்து கிடைக்காது. அப்படி உள்ளவங்க மட்டும் காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும் எல்லாமே வாங்குவாங்க. அது மாதிரிங்க இன்னொன்று வந்து சொல்லியே ஆகணும், காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் டாப் பீக்கில் போகிற பிஸ்னஸ் வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்பிளுங்க. செகண்ட் வந்து இந்த ரெட் சில்லி பிஸ்னஸ் தாங்க. இதில் வந்து நம்ம லாட் ஆஃப் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். மூணாவதாக வந்து நட்ஸ் வெரைட்டிங்க. நட்ஸ் வெரைட்டி அப்படின்னா பாதாம் இருக்குது, அது கூட வால்நட் இருக்குது, அது கூட இன்னும் வந்து இந்த குங்குமப்பூலாம் இருக்குங்களாங்க, அதெல்லாம் வந்து தேர்ட் வெரைட்டி தான். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள் தாங்க, அதுக்கப்புறமா இந்த ரெட் சில்லி தாங்க.
அன்னையில வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு ஐடியாவும் தெரியாது நமக்கு கார்டனை பற்றி, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த மாசத்துல எதை விதைக்கணும் அப்படின்னு. ஆனால் இங்கே உள்ள என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மட்டும் வந்து எப்பயாவது எந்தெந்த சீசனில் எதை எதை விதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே பழகிட்டேங்க. எல்லாமே கண்ணு பார்க்குது, கை செய்யுதுங்க. அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான் இது எல்லாமே. ஆனால் இப்போங்க உண்மையாகவே சொல்கிறேன், அப்போ வந்து நான் கார்டனை ஸ்டார்ட் பண்ணையில் இருந்த மகிழ்ச்சியை விட இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி நம்ம அறுவடை வந்து பண்ணுறோம் பாருங்கள், அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி எதுக்குமே ஈடாகாதுங்க. இது எல்லாமே நேச்சுரலாக விளைஞ்ச மிளகா தான். மிளகா மட்டும் கிடையாது, இங்கே நம்மளோட தோட்டத்தில் நான் விளைவிக்கிற எல்லாமே நேச்சுரலானதாங்க. நான் யூரியாவா இல்லை எந்த வித கெமிக்கலாக எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன், யூஸ் பண்ணது இல்லை. அப்புறம் நீங்கள் நினைக்கலாம், அப்புறம் எப்படிங்க இவ்வளோ பெருசாக எல்லா காய்கறியுமே காய்க்குது அப்படின்னு. எல்லாமே சாணம் தாங்க. இங்கே பக்கத்தில் வந்து இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு காஞ்சதுக்கு அப்புறமா தான் போடணும். அதே மாதிரி நம்ம சாணம் வந்து யூஸ் பண்ணையில் எந்த பில்களும் இருக்காமல் பார்த்துக்கிறணும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சாணம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு நாள் இல்லை 2 நாள் விட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து வளருங்க எல்லாமே. இந்த kashmirல நமக்கு கிடச்சிருக்க கார்டனை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தாங்க இந்த கார்டனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ண அந்த கார்டனும் நம்மளோட உழைப்புனால பாருங்கள், இதுதாங்க அதுக்கு கிடைச்ச வெற்றியே. லைஃப்லங்க நமக்கு ரொம்பவே முக்கியமான 2 பாயிண்ட் இருக்குங்க. அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுங்க, ரெண்டாவது வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுங்க. இது ரெண்டுமே ஒரு மனுஷங்களுக்கு ரொம்பவே முக்கியங்க. நான் வந்து என்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் தன்னம்பிக்கையை வந்து நல்ல விதத்தில் யூஸ் பண்ணேங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த தோட்டமெல்லாம் இப்போதைக்கு உருவாக்க முடிஞ்சுச்சு. ரொம்ப பேசிட்டேன்னு தெரியல, ஏன்னா மனசில் தோணுச்சுங்க, இதுதாங்க உண்மை. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படின்னா உழைப்புக்கான பலன் வந்து கண்டிப்பாக நம்ம அறுவடை பண்ணியே தான் ஆகணும். இப்போ நம்ம அந்த சைடு வந்து போய் கவர் பண்ணிடலாங்க. பாருங்க, தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்த kashmiri ரெட் சில்லி எல்லாத்தையும் காய வச்சிடலாங்க. நம்ம ஊர்ல மிளகா காய வைப்போம் இல்லைங்க, அதே தாங்க இங்கேயும். இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேங்க, இது வந்து துணி காய போடுற ட்ரே தான். அந்த ட்ரேல வந்து நான் என்னோட பழைய ஷாலை வந்து கட்டி வச்சிருக்கேங்க. பின்னாடியும் கட்டி வச்சிருக்கேன், இதுக்கு அடியிலையும். ஏன் அப்படின்னா சில நேரங்களில் kashmirல அதிகமான விண்ட் வந்து, அதாவது காற்று வந்து அடிக்குங்க. அப்படி அடிக்கையில் இவங்க எல்லாருமே பறந்து போயிடுவாங்க. அதுக்காக தான் ஒரு ஷிஃப்ட் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து பறிச்சிருக்குங்க. ஒரு ஷிஃப்ட் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து பறிச்சிருக்கேங்க. இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட்டும் பறிக்க போகணும். சரி, அதுக்குள்ளே உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டுட்டு போயிடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் சட்டுன்னு ஒரு ஷிஃப்ட்டை மட்டும் நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். வெயில் வந்துச்சுன்னு வைங்களேங்க, சட்டுன்னு ரெண்டே நாளில் சூப்பராக வந்து காஞ்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு.
நம்ம தோட்டத்தில் இருந்து பறிச்ச ரெட் சில்லி எல்லாத்தையும் சூப்பராக வந்து காய வச்சாச்சுங்க. அதே மாதிரிங்க இதை சொல்லியே ஆகணும், மெசேஜ் பண்ணுற எல்லாருமே வந்து தேங்க்ஸ்மா, சூப்பர் சிஸ்டர், சூப்பர்மா இப்படி தான் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. கேட்கவே ரொம்ப ஹாப்பியாக வந்து எனக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே இருங்க. இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டு பாசம் அப்படிங்கிறதும் கூட. எல்லா அண்ணன்களுக்கும் அக்காக்களுக்கும் தங்கச்சிங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய thanks. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். காஷ்மீரை பற்றின மேலும் வந்து தகவல் நம்ம சேனலில் வந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி என்னோட village வாழ்க்கையை பற்றின தகவலும் வந்துட்டே தான் இருக்கும். Thanks for watching. Thank you so much and take care.